காவிரிப்பூம்பட்டினத்தோட ஊர் பகுதி எப்படி இருந்தது, அங்க இருக்கக்கூடிய குடியிருப்புகள்லாம் எப்படி இருந்ததுன்னு பார்ப்போமா? வாங்க. அங்க ஒரு குடியிருப்பு இருக்கு. அந்த குடியிருப்புல ஒரு உரை கிணறு இருக்கு. அந்த குடியிருப்புக்கு முன்னாடி குட்டிகளுடன் கூடிய பன்றியும் பல்வேறு வகையான கோழி இனங்களும் ஆட்டுக்கிடாயும் கௌதாரி பறவையும் விளையாடக்கூடிய காட்சியையும் பார்க்க முடியுது. அதோ அங்க இன்னொரு குடியிருப்பு இருக்கு பாருங்க. இந்த குடியிருப்பு யாருடையதுன்னு நீங்களே கண்டுபிடிக்கிறீங்களா? இந்த குடியிருப்புல இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே குறுகிய கூரையுடைய வீடுகளா இருந்தது. இந்த வீடுகளை சுற்றிலும் தூண்டில் கோள்கள் சார்த்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த காட்சி பார்க்க எப்படி இருந்தது தெரியுமா? இறந்துவிட்ட ஒரு வீரனுக்காக நடப்பட்ட நடுகல்லை சுற்றிலும் கேடயங்களை அடுக்கி வைத்து வேலை நட்டு வேலி அமைத்தார் போல. இந்த குடியிருப்புல ஒரு மீன்பிடி வலையும் காஞ்சிட்டு இருக்கு. ஆமா, பரதவர்களின் குடியிருப்பு தான்.
இந்த காணொலியை நீங்க முழுமையா பார்க்கணும்னா கீழே இடது பக்க ஓரத்துல இருக்கக்கூடிய முக்கோண அடையாளத்தை தொடுங்க.